ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், BS4 dosing, அதாவது ஃப்ரண்ட் பக்கெட்டில் எப்படி லோடு எடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வண்டியை பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ டார்க் இதுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 நியூட்டன் மீட்டர் டார்க். இவ்வளோ டார்க் இந்த வண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஏன் இது வந்து லோடு எடுக்க மாட்டேங்குது அப்படின்னாக்கா, இந்த ஜேசிபி கியர் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆக்டிவேட் மூவ்மெண்ட்டுமே கிடையாது. பம்பும் தூக்கிட்டு போய் இன்ஜினில் கொடுத்துட்டாங்க. ஸோ அது என்ன பம்பு, ஏன் இவ்வளோ ஸ்பீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் புரிய வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஸ்டன் பம்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் இவ்வளோ டார்க் இருந்தும் இந்த வண்டி வந்து லோடு சரியாக ஃப்ரண்ட் பக்கெட்டில் எடுக்க மாட்டேங்குது, ஒரு மாதிரி டைம் ஆகுது, ஒரு மாதிரி அதிக ஆர்பிஎம் வச்சா தான் இது எடுக்குது அப்படின்னு. ஸோ இதோட ஓவரால் வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா காரணமாக இருக்கலாம். ஸோ வெயிட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி இஷ்யூ இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சென்சார்ஸ் கொடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னாக்கா சஸ்பென்ஷன், அதாவது சடனாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபார்ம் கொடுக்கறதுனால நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்குள்ளே இந்த வண்டி மூவ் ஆக ஆரம்பிக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஸோ பர்ஃபார்மன்ஸ் வைஸாக பார்க்கும்போது இந்த வண்டியோட ஸ்பீடு நல்லா இருக்குது. பட் லோடிங் இந்த மாதிரி இஷ்யூலாம் வரும்போது பார்த்திங்கன்னா லோடு எடுக்கிற செல்ல இது என்ன நடக்குது அப்படின்னாக்கா ஒரு மாதிரி தள்ளுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பின்னாடி வீலு தூக்க ஆரம்பிச்சிருது லோடு நம்ம பிடிச்சோம்னாக்கா. ஸோ நீங்கள் கவனித்து பாருங்கள், ஒரு தடவை லோடு பிடிக்கும்போது பின்னாடி வீலு கொஞ்சம் கிரிப்லெஸ் இல்லாமல் போகுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து யாராவது வந்து தெரிஞ்சிருக்கு அந்த மாதிரினாக்கா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஸ்பீடாக ஆப்ரேட் பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸு? ஒரு மாதிரி ஸ்பீடாக இருக்கலாம், பட் இருந்தாலும் லோடு டக்குன்னு எடுக்கணும், அதுதான் ஒரே ரீசன். ஸோ இதோட ஃப்ரண்ட்டு பக்கெட்டு லோடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி.